Hi guys, welcome to Selva three sixty. So இன்னைக்கு வந்து நாம பெங்களூர்ல தண்ணி பிரச்சனையா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. ஸோ பெங்களூருக்கே இந்த ஒரு நிலைமையா, இங்கேயே தண்ணி இல்லையா, என்னடா இது காவிரிலாம் அந்த ஸ்டேட் வழியா தான் வருது அப்படின்றாங்க, கர்நாடகா வழியா தான் வருது. ஸோ பெங்களூர்லேயே தண்ணி இல்லை அப்படின்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை, அங்கே என்ன ஆச்சு, ஸோ எதனால தண்ணி பிரச்சனை ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தண்ணி பிரச்சனை அப்படிங்கிறதுனால அங்கே வேலை பார்க்குற ஐடியில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, உங்களால் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ண முடிஞ்சா தயவு செய்து நீங்கள் உங்கள் ஊருக்கே போயிருங்க, இங்கே பெங்களூர்ல இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கம்பெனியே சொல்கிறாங்க. எப்பா ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஸோ அவங்களே நீங்கள் ஊருக்கு போயிருங்க, உங்கள் ஊரில் போயிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் அதுக்கு காரணம் தண்ணி தானா அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய மோசமான விஷயமா இருக்கு. ஸோ இன்னைக்கு ஒரு முப்பது ரூபா கொடுத்தா ஒரு தண்ணி கேன் வாங்கிடலாம். ஸோ இந்த ஒரு தண்ணி கேனை வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நம்மளுக்கு நிலத்தடி நீர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நம்ம ரொம்ப நாளாக மறந்துட்டோம். ஸோ எப்போவுமே நம்ம இயற்கையை ஒரு ஒரு தடவை நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா அந்த இயற்கையை வந்து நானும் இருக்கேன்ப்பா இந்த உலகத்துல, நானும் இங்கே தான்ப்பா இருக்கேன், என்னை ஏன்ப்பா மறந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இயற்கையை நம்மளுக்கு ஞாபகப்படுத்துகிற ஒரு விஷயம்தான் இப்போ பெங்களூர்ல நடக்கிற தண்ணி பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ நம்மளால ஒரு முப்பது ரூபா கொடுத்து தண்ணி கேன் வாங்க முடியும். ஸோ அவ்வளோதான், நம்ம ஒர்க் பண்ணுறோம், நம்மளுக்கு காசு வருது, ஒரு முப்பது ரூபா கொடுத்தா தண்ணி கேன் வாங்க போகிறோம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே என்னப்பா தண்ணி அப்படிங்கிற மாதிரி நாம தண்ணியை வந்து அலட்சியமாக எடுத்துக்கும் போது தான் நம்ம தண்ணி கிட்ட இருந்து ஸோ தண்ணியை எப்படி காப்பாற்றணும், தண்ணியோட அவசியம் என்ன, ஸோ தண்ணி அவ்வளோதானா, இவ்வளோதானா தண்ணியோட எஃபெக்டே அப்படிங்கிற மாதிரி வந்து அலட்சியமாக எடுத்துக்கிட்டே தான் ஸோ நாம இந்த நிலைமைக்கு வந்த காரணம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ நம்ம நிலத்தடி நீர் அப்படிங்கிற ஒரு விஷயம், மழை பெய்யுது, ஸோ அந்த தண்ணியை நம்ம வந்து எப்பவுமே எங்கேயுமே சேவ் பண்ணாம நாம அதை ஏதோ ஒரு கால்வாய் வழியோ எங்கேயாவது ஒரு வழியா நாம வந்து எங்கேயுமே சேவ் பண்ணாம கடலுக்கு எங்கேயோ ஒரு இடத்துக்கு அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அது பாட்டுக்கு மழை பெய்யுது, கடலுக்கு போயிருது. ஸோ நாம அந்த தண்ணியை எங்கேயுமே சேவ் பண்ணது கிடையாது. அந்த ஒரு நிலைமை தான் இப்போ நாம வந்து தண்ணி பிரச்சனைக்கு இருக்கிறது காரணம். எப்பவுமே மழை பெஞ்சதுக்கு அப்புறம் அந்த தண்ணி வந்து நிலத்தடிக்குள்ள போகணும். ஸோ அப்படி நிலத்தடிக்குள்ள போறதுனால தான் அந்த நிலத்தடி நீர் மட்டம் கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்பதான் நம்ம பார்க்குற இடம் எல்லாமே பச்சை பசேல்னு இருக்கும். ஸோ ஆனா நம்ம பல வருடங்களா ரொம்ப வருஷமா நகரமயமாதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால நம்மளால இந்த நிலத்தடி நீர் மட்டத்தை நம்மளால பாதுகாக்க முடியல அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் கொஞ்சமா இந்த நிலத்தடி நீர் மட்டத்தை நம்ம காப்பாத்தாம அப்படியே விட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை கண்டுக்கவும் இல்லை. இதனால என்ன ஆகுது அப்படின்னா நிலத்தடி நீர் மட்டம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கம்மியாக ஆரம்பிக்குது. ஸோ நம்மளோட ஜென்ரேஷனுக்கு எப்படின்னா நம்மளுக்கு அடுத்து வர்ற ஜென்ரேஷனுக்கு ஸோ சென்னையில கூட இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாம். ஸோ ஏன் அப்படின்னா கால்வாய் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த கால்வாய் வழியா மழை பெய்யுற நீர் என்னன்னா நேராக கடலுக்கு போயிருது. ஸோ இதனால நிலத்தடி நீர் மட்டம் உயர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இதனால தான் தண்ணி பஞ்சம் வர ஆரம்பிக்குது. ஸோ பெங்களூர்ல இந்த ஒரு நிலைமை தான். இது கண்டிப்பா சென்னை கூட வரலாம். ஸோ பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் பண்ணணுமே தவிர ஸோ மழை பெய்யுது, தண்ணி அதிகமாக கெட்டுது, ஒரு கால்வாய் ஒன்று கட்டுறாங்க. ஸோ நல்ல முயற்சி தான்ப்பா, கவர்மெண்ட் சூப்பராக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த நகரமயமாதல், ஸோ இந்த மாதிரி கால்வாய், இந்த ஒரு விஷயங்கள் தான் தண்ணி பஞ்சத்துக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய கம்பெனிகள் வந்து வாட்டர் கம்பெனி அப்படிங்கிற பேர்ல ஸோ தண்ணியை நிறைய எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, நிறைய கம்பெனிகள் தண்ணியை யூஸ் பண்ற கம்பெனிகள் நிலத்தடி நீரை இருக்கிற கொஞ்சம் நஞ்ச தண்ணியை கூட ஸோ அவங்க எடுத்துக்கிறாங்க. அதனாலையும் இந்த ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நாம தண்ணியை அலட்சியமாக எடுத்துக்கிட்டதுனால தான் இந்த ஒரு பிரச்சனை வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த நகரமயமாதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுக்கு ஃபினான்சியலாக ரொம்ப நல்லதாக இருந்தாலும் அதனால நம்மளால அத்தியாவசிய தேவைகள் எவ்வளோ பாதிக்கப்படுது அப்படிங்கிறத கண்டிப்பாக புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி இயற்கையை நம்ம அலட்சியமாக விடுறதுனால கண்டிப்பாக வந்து இன்னைக்கு தண்ணிக்கு ஏற்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக உணவுக்கு கூட ஏற்படும். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ நடக்குமா அப்படிங்கிறதையும் தாண்டி இன்னும் பல வருடங்கள் கழித்து நாம சாப்பிட்றதுக்கு சாப்பாடே இல்லாமல் அது கூட விலை அதிகமாகி ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய நிலைமை கண்டிப்பாக வரும். நாம சிட்டியில இருக்கோம், நகரமயமாதல் சூப்பராக இருக்குப்பா, என்னப்பா மால்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைச்சிக்கிட்டு இருக்கோம். சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் தண்ணியும் வந்து ஒரு நாள் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.